அநாதைகளை பற்றியும் உம்மிடம் வினவுகின்றனர். நீர் கூறுவீராக, அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்முறையை மேற்கொள்வதே உத்தமமாகும். நீங்களும் அவர்களும் சேர்ந்து வாழ்வதில், உணவு, உறைவிடம் போன்றவற்றிற்கு கூட்டாக செலவு செய்வதில் குற்றமேதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே யாவர். தீமை செய்பவர்களையும் நன்மை செய்பவர்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கின்றான். அல்லாஹ் நாடி இருந்தால் இவ்விஷயத்தை உங்களுக்கு கடினமாக ஆக்கியிருப்பான். ஆனால் அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். கணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சூரா அல் பக்கரானுடைய இருநூற்றி இருபதாவது வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டோம். தொடர்ந்து நாம் திருக்குரானுடைய எஸ் அலூனக்க நபித்தோழர்கள் கேட்ட கேள்விகள் அல்லது அல்லாஹ்வே ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான பதில் சொல்லுகின்ற பல செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு இருநூற்றி இருபதாவது வசனம், அல் பக்ரானுடைய இருநூற்றி இருபத்தி இருபதாவது வசனம், அதனுடைய சிறு விளக்கம் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கவனத்திற்கு. இந்த இருநூற்றி இருபது இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் அநாதைகளை குறித்து, அநாதைகளை அரவணைக்கிறது குறித்து அல்லாஹ் குறிப்பிட்டு குழந்தைகளை பொறுத்தவரையும் அப்பொழுது நபித்தோழரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், அந்த அநாதை சிறுவர்களை, அதாவது எத்தீமான தந்தை இழந்த அந்த பிள்ளைகளை அரவணைக்கின்ற பொறுப்பை பல நபித்தோழர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகளை வந்து ஒப்படைக்கிறது அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையாக இருந்தது. அதற்கான வழிகாட்டுதலைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இப்ப அநாதைகளை நம்ம பராமரிக்கிறோம். சில சமயங்கள் அநாதைகளுக்கு, அந்த எத்தீம்களுக்கு, அந்த தந்தையை இழந்து நிற்பவர்களுக்கு சில சொத்துக்கள் கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அவங்களுடைய சொத்துக்களை தனியாகவும் நம்முடைய பொருளாதார சொ சொத்துக்களை தனியாகவும் பராமரிக்கிறது அப்படிங்கிறது சிரமமாயிடும். நம்ம சமைக்கிறோம், அவங்களுக்கும் சேர்த்து தான் சமைக்க முடியும். அவங்களுக்கு தனியா சமைக்கணும், அவங்க பொருளாதாரத்திலிருந்து அவங்களுக்கு தனியா சமைக்கணும். நம்ம நம்ம வீட்டுக்கு சமைக்கிறப்ப நம்ம காசு பணத்தை செலவு பண்ணி ச சமைக்கணும் அப்படிங்கிறப்போ அது மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். அதனால அல்லாஹ் வந்து இங்க ஒரு இலகு வந்து கொடுக்குறான். என்ன இலகு அப்படின்னா, நீங்க சேர்ந்து சமைச்சுக்கோங்க, அவங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க தேவைக்கு தானே செய்ய போறீங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்க, உதவி செய்யறீங்க, நீங்க நல்லதுதான் நாடுறீங்க, அதனால சேர்ந்து செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில சமயங்கள்ல அந்த அனாதை சிறுவர்களுக்கு, அந்த தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு செல்வம் இருக்கும், இவங்களுக்கு எதுவுமே இருக்காது. யார் அரவணைக்கிறாங்களோ வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட எந்த செல்வமும் இருக்காது. அப்ப முழுமையாக அவருடைய செல்வத்தை உங்களுக்குமாக பயன்படுத்திக் கொள்வதும் தவறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்காக நீங்க ஒர்க் பண்றீங்க, அவங்களுக்காக நீங்க சேவைகள் செய்றீங்க, நீங்க செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சில சமயங்கள்ல சில பிரச்சனைகள் வந்து ஏற்படுறது வழக்கம். அதாவது அளவுக்கு அதிகமா அவங்களுடைய பொருளாதாரத்தை நம்ம எடுத்துக்குவோமோ, ஃபுல்லா காலி பண்ணிட்டு அவங்களுக்கு எதுவுமே இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு சில கேள்விகள்லாம் வருது.
ஆகவேதான் அல்லாஹ் இந்த வசனத்திலே அது குறித்த சில வழிகாட்டுதலை குறி-, குறிப்பிட்டு காட்டுகிறான். உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்வதில் தவறு கிடையாது. அதே போல அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் எது செய்தாலும் அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்க அவங்களுக்காக ஒர்க் பண்றீங்க, அப்ப அங்க இஸ்லாஹ் தான் ரொம்ப முக்கியம், நலன் தான் ரொம்ப முக்கியம். ஆகவே அந்த நலனுக்கு என்ன நீங்க முடிவு எடுக்கணுமோ அதை நீங்க முடிவு எடுத்துக்கோங்க, அது என்ன செலவு பண்ணுமோ செலவழிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தின் இறுதியில என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் நினைச்சிருந்தான் அப்படின்னா இது உங்களுக்கு கஷ்டமாக்கி இருக்கலாம், ஆனா அல்லாஹ் உங்களுக்கு இலகுவாக்கி இருக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தா எப்படி சொல்லியிருந்திருக்கலாம், அநாதையுடைய பொருள் ஒரு காசு நீங்க எடுக்கக்கூடாது, அவங்கள நீங்க தனியா வந்து நீங்க டீல் பண்ணுங்க, உங்க உங்க உணவு தேவைகளை நீங்க தனியா பாத்துக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தா நமக்கு ரொம்ப சிரமமா போயிருக்கும், யாருமே பொறுப்பு எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. இப்ப அல்லாஹ் வந்து இந்த ஒரு இலகு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு காட்டுறான். இப்ப இந்த இருநூத்தி இருபதாவது வசனம் இருநூறாவது வசனத்திலிருந்து நமக்கு நிறைய செய்திகள் படிப்பினைகள் நமக்கு வந்து கிடைக்குது. முதலாவது படிப்பினை என்ன? தந்தை இழந்த அந்த பா-, பாதுகாப்பற்ற அந்த எத்தீம்களுக்கு யார் பாதுகாப்புன்னா சமூகம் தான் பாதுகாப்பு. நபிகளார் அது ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரா வந்து அதை வடிவமைச்சிருந்தாங்க. உலகத்துல அந்த மாதிரியான ஒரு சமூக சமூகத்தை நம்ம பார்க்க முடியாது. அநாதைகளை பொறுப்பேற்று வளர்த்து வளர்ப்பதை ஒரு சிஸ்டமாக நபி அவர்கள் செய்திருக்கிறார்கள். திருக்குரானும் அதற்கான வழிகாட்டுதல் வழங்குது. அப்ப அத்-, அத்தகைய ஒரு உன்னதமான ஒரு வழிகாட்டுதலை பெற்ற நாம் தந்தை இழந்த பாதுகாவலர் இல்லாத அந்த குழந்தைகள் மீது எவ்வளவு கருணையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முதல் செய்தி நமக்கு வந்து கிடைக்குது. சின்னஞ்சிறு குழந்தைகள் மீது இரக்கம் காட்டுவது பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான சுபாவங்கள்ல ஒன்று. நபிகளார் வந்து அதை தெளிவா சொல்லி காட்டுறாங்க. மல்லம் இரஹம் சகீரனா வலம் யாக்கிர் கபீரனா, யார் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப சின்னஞ்சிறு சிறுவர்கள் அவர்கள் மீது நம்ம பிரத்யேகமா கவனம் எடுத்து அவர்களுக்கு கருணை காட்டி அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு சமூகத்திற்கு இருக்கிறது. இது முதலாவது. இரண்டாவது, அந்த மாதிரி செய்யக்கூடிய சமயத்துல நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நபிகளார் வந்து அதை தெளிவா சொல்லி காட்டுறாங்க. ஒரு அனாதை சிறுவனுடைய தலையை கோதிவிட்டால் அந்த ரோ-, ரோமங்கள் அளவிற்கு அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நன்மைகள் நிறைய இருக்குது. அதே போல சமூகத்திற்கு அதனால நிறைய பலன்கள் உண்டு. இப்ப அந்த மாதிரி சிறுவர்கள் கவனிக்கப்படலை அப்படின்னா என்ன ஆகும்? அவர் நிராதரவாக நிற்பாங்க. அவங்க சரியா வளர்க்க முடியாத காரணத்தினால அவங்க விரக்தி அடைவாங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் நாளை பிற்பாடு வளர்ந்து பெரியவர்களாகிற பொழுது சமூகத்திற்கு அச்சுறுத்தல் மிக்கவர்களாக ஆகிவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அவங்களுக்கு இஸ்லாம் போய் சேராது, நல்ல பண்பாடு போய் சேராது, அவருடைய எதிர்காலங்கிறது கேள்விக்குறியாகிடும். தாய் தந்தையர் முறையா இருந்தே அந்த குழந்தைகளுடைய எதிர்காலங்கிறது பெரிய ச-, ச-, சில சமயங்கள்ல ஒரு பெரிய அளவுல பிரகாசம் இல்லாம போயிடுது. தாய் தந்தையர் இல்லைன்னா என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம அந்த சிறுவருடைய திறமைகள், நிறைய திறமைகள் அவங்கள்ட்ட இருக்கலாம், அது எதுவுமே வெளியே வராம அந்த சமூகத்துக்கு பயன்படாம போகும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அநாதைகள் அரவணைக்காத போது இருக்கிறது. அர அரவணைக்கின்ற பொழுது நிறைய நன்மைகள் அதிலே சமூகத்தில் இருக்கிறது. தனிப்பட்ட முறை நமக்கு மறுமை ரீதியாகவும் பயன் இருக்கிறது, சமூகத்திற்கும் அதிலே நிறைய பயன்கள் இருக்கின்றன. இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது என்ன? இஸ்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் இங்கே பயன்படுத்துகின்றான். சீர்திருத்தம் தான் மிக முக்கியமானது. சமூகத்தில் எதன் மூலமெல்லாம் குழப்பம் வருமோ அதை அடைக்கக்கூடிய பொறுப்பு சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இஸ்லாம் அதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துது. இதனால சீர்கேடு வரும் அப்படின்னா அதை அழிக்கிறது, அதை சரி செய்யறது எல்லோருடைய கடமை. அந்த அடிப்படையில நாம் எல்லோரும் அனாதை சிறுவர்களை சிறுமியர்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆஹ் இப்படி பல்வேறு செய்திகளை இந்த இருநூறாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசனம் சொல்லுகின்ற அடிப்படையில் நம் வாழ்வை செதுக்கிக் கொள்வதற்கான, செம்மைப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன்.